ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக உன் வாராகித்தாய் உன்னோட பேச காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. ஏன் தெரியுமா? மங்கள செய்தி ஒன்று வந்துள்ளது. என் கண்மணியே, இந்த வாராகித்தாய் தருவதை வேண்டாம் என்று மட்டும் சொல்லிவிடாதே. வா தங்கமே, முழுவதுமாக கேள், இந்த பதிவை முழுவதுமாக கேள். நிச்சயமாக நீ முகம் மலர்வாய் தங்கமே. உன் வாழ்வில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகுது. ஒவ்வொரு கணமும் உன்னை இந்த வாராகித்தாய் கண்காணித்துக் கொண்டும் பாதுகாத்து கொண்டும் தான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகுது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். மங்கள செய்தி தங்கமே. கண்மணியே, உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்துள்ளேன். செல்வமே, தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தருது. நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதில் பக்குவத்தையும் உயர்வான பாதையும் காண்பிக்குது. ஒரு முறை விழலாம், இருமுறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமைந்து விடுமே. தங்கமே, கீழே நீ விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன்னை தோள் தாங்கி நான் அரவணைப்பேன். இந்த வாராகி தாய் உனக்காக இருக்கிறேன் தங்கமே. 100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன் அம்மா நான் உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருவேன். வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் உன் அன்பை வெளிப்படுத்து, உன் நன்றியை வெளிப்படுத்து. உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுது. உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய். சரிதானே? இந்த வாராகி தாய் கூறுவது சரிதானே? உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் உனக்கு வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைந்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, நீ விரும்பிய வாழ்க்கையை விரைவில் உனக்கு தரப்போகிறேன். உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. சந்தோஷம்தானே? அதனால் தான் என் பிள்ளைக்கு மங்கள செய்து ஒன்று கொண்டு வந்துள்ளேன் என்று சொன்னேன்.
உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக நீ குழம்பக்கூடாது. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரம் இல்லை. இனிமேல் எதற்கும் கலங்கக்கூடாது. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. தன்னந்தனியாக இருக்கும்போது தாயே உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. அடிக்கும் போது கூட வலிப்பதில்லை, ஆனால் சில உறவுகள் நடிக்கும் போது சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்கும். இந்த விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் தேடல் அதிகமாக இருக்கும். உனக்கென ஒரு அன்பு உறவை நாடுவாய், தேடுவாய். ஏன்னா உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தை தானே கொடுக்கும். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காக பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். கலங்காதே, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டுட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும். புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் உன் தாய் நான் உனக்கு தருவேன். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதான். அதற்காக என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் செல்வமே, கோபத்தை மட்டும் காட்டி விடாதே. நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் 1000 உறவுகள் உன்னை தேடி வரும். ஒரு நாள் உன் வாழ்க்கை அழகாக மாறும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இந்த வாராகி தாயின் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறது. நீ இனி எப்போது மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நீ நேசித்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. பொறுமையாக இரு. இந்த வாராகி தாய் அதிசயத்தை நிகழ்த்தி உனக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். மங்கள செய்தி கேட்டு மகிழ்ச்சி கொள். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.